Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான கேசரி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். நம்ம நார்மலா செய்யற மாதிரி ரவையை வச்சு செய்யாம அவல் கேசரி தான் இன்னைக்கு செய்ய போறோங்க. ரொம்பவே டேஸ்டாவும் சாஃப்டாவும் இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா மிருதுவா இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான அவல் கேசரியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அவல் கேசரி செய்யறதுக்கு பேன்ல ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். சன்ன அவலா இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டியான அவலா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த அவல் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அவலை சேர்த்து நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. சிகப்பு அவல் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், கேசரி நல்லா இருக்கும். இப்ப அவல் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அவல் நல்லா ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்ப அவல் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அவலை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உடையணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த அவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இந்த அளவுக்கு அவலை வறுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற அவலை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற அவலை மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இதை ரொம்ப ஃபைன் பவுடரா அரைக்காம கொர கொரன்னு ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடரா அரைச்சிட்டிங்கன்னா கேசரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப மாவு மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அவலை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரைச்ச அவல் பொடி இருக்கட்டும். பேன்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கூட கூட நீங்க சேர்த்துக்கலாம், கேசரி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இப்ப நெய் சேர்த்துட்டேன். இதுலயே உடைச்ச முந்திரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமா வறுபடுற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்ப முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இதுலயே ஒரு 10-12 திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. வறுபட்ட முந்திரி திராட்சைய நம்ம வெளியே எடுத்துடலாம். தனியா ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்ப மீதி இருக்கிற இதே நெய்யில நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அவல் பொடி சேர்த்துக்கலாம். நீங்க உங்களுக்கு வேணும்னா நீங்க எக்ஸ்ட்ரா கூட நெய் சேர்த்துக்கலாம். இப்ப நான் அவல் பொடியை சேர்த்துட்டேன். அந்த நெய்லியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இதுலயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி தான் சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்தோனையே அவல் நல்லா வேக ஆரம்பிச்சிரும், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்குங்க. நல்லா கை விடாம கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இப்போ அவல் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம அவல் பாருங்க நல்லா கெட்டி ஆயிருக்கு. இப்போ இதுலயே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு கப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சரியான அளவில் இருக்கும். இப்போ 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை முழுமையாக கரையணும். இப்போ பாருங்க, சர்க்கரை நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதுலயே 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்க முழுசாவே பால்லையே செய்யறதுனாலும் செய்யலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி, 3/4 கப் அளவுக்கு பாலுங்கிற மாதிரி ஆட் பண்ணி செஞ்சிருக்கேங்க. இப்ப பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே கேசரி கலருக்காக ஒரு 2 டிராப்ஸ் அளவுக்கு ஆரஞ்சு ரெட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்க கேசரி பவுடர் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்ல கலரே சேர்க்காம நீங்க கேசரியை செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்லயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 7-8 நிமிஷத்துலயே நம்மளுக்கு கேசரி ரெடி ஆயிடும். எனக்கு கலர் பிரைட்டா இல்லாதனால நான் ஒரு 2 டிராப்ஸ் எக்ஸ்ட்ராவா ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மீடியம் ஃபிளேம்லயே வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துக்கிட்டேன். இந்த டைமிங்ல 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ராவா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நிறைய சேர்க்கும் போது ஃப்ளேவரும் நல்லா இருக்கும், கேசரி நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்க. நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து போடும்போது இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பதான் கேசரி ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாவே இருக்கும். இப்போ நம்ம கேசரி தயாராயிடுச்சு. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான சாஃப்டான அவல் கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கோ இல்லைன்னா பூஜை டைம்ல பிரசாதமாவோ இந்த அவல் கேசரியா ஒரு டைம் செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னாலும் இந்த அவல் கேசரியை டக்குன்னு செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் மிருதுவான அவல் கேசரியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.